அனைத்து ஜோதிட நண்பர்களுக்கும் அனைத்து ஜோதிட ஆர்வலருக்கும் உலகத்தமிழ் ஜோதிட ஆர்வலர் அனைவருக்கும் சிவஜோதிட ஆராய்ச்சி மையம் வழங்கும் பிருகு நந்தி நாடியின் தொடர்கிறது. அனைவருக்கும் வணக்கம். இப்போ பிருகு நந்தி நாடியில் என்ன பார்க்க போகிறோன்னா, சனியோட செவ்வாயும் சந்திரனும் சேர்ந்திருந்தால் என்ன தொழில் செய்வார், அதே மாதிரி சனியோட சந்திரனும் புதனும் சேர்ந்திருந்தால் என்ன தொழில், சனியோட சந்திரனும் குருவும் சேர்ந்திருந்தால் என்ன தொழில் அமையும், அதோட சனி சந்திரன் ப்ளஸ் சுக்கிரன் சேர்ந்திருந்தால் என்ன தொழில் அமையும், சனி ப்ளஸ் சந்திரன் ப்ளஸ் ராகு சேர்ந்திருந்தால் என்ன தொழில் அமையும், சனி ப்ளஸ் சந்திரன் ப்ளஸ் கேது சேர்ந்திருந்தால் என்ன தொழில் அமையும் அப்படிங்கிறத பற்றி சும்மா அப்ளைன்ஸ் கொஞ்சம் பார்க்கலாங்க. இப்போ சனி செவ்வாய் சந்திரன் இணைவு இருந்ததுன்னு வைங்க. சனின்னா தொழில்காரகன் உங்களுக்கு தெரிஞ்சது தான். சந்திரன்னா மனோகாரகன், மனசுக்கு காரகன். செவ்வாயினா விரோதிகளை குறிக்கும். அடுத்தது சந்திரன் மனோகாரகன் மட்டுமல்ல, அவமானம் பெறுவதற்கும் சந்திரன் காரகனுங்க. ஜாதகனோட தொழிலில் இப்படி இருந்ததுன்னா கண்டிப்பாக இடைஞ்சல் இருக்குங்க, அவமானமும் வந்து சேருங்க. விரோதி குறுக்கீடு, செவ்வாய்னா விரோதினும் வருது, குறுக்கீடு கண்டிப்பாக இருக்குங்க. சனி வந்து தொழில்காரகன், சந்திரன் வந்து இங்கும் அங்குமாக அலைஞ்சு நகருதல், அதாவது ட்ராவல். செவ்வாய் வந்து இந்தர் சம்பந்தமான வேலைகள், இந்தர் சம்பந்தமான வேலைகளில் இவர் வந்து ஈடுபடலாங்க. ஓரிடத்தில் அமர்ந்து வேலை செய்யாமல் அலைந்து திரிந்து சம்பாதிக்கும் போது பணத்தை மட்டுமில்லாத கெட்ட பெயரையும் சம்பாதித்து கொள்வார் ஜாதகர். அதாவது ட்ராவலில் போயிட்டு வந்துட்டு இருந்தாருன்னா ஒரு கெட்ட பேர் ஏற்படும்னு இதாக இருக்குங்க. அது எந்த சம்பந்தமான தொழில், செவ்வாய்க்கு சம்மந்தப்பட்ட தொழிலை அவர் சேர்ந்து செஞ்சாருன்னா அவருக்கு பிரச்சனை இல்லைங்க. அடுத்தது வந்து சனி சந்திரன் புதன் இந்த மூணு கோள் இணைவு இருந்ததுன்னா என்ன தொழில்னு பார்ப்போங்களேன். புத்திசாலித்தனத்துக்கு காரகம் வந்து புதன், கலைக்காரகன் வந்து சந்திரன். இவர் வந்து அக்கௌண்ட்ஸ் எழுதுகிறதாகவும் சட்ட நுணுக்கம் சம்பந்தமான வேலைகளில் ஜாதகர் வந்து ஈடுபடலாங்க. அதாவது எழுத்தாளராக இருக்கலாங்க, இல்லை வியாபார சம்பந்தமாக அல்லது தொழில் சம்பந்தமாக எழுத்தாளராகவும் இருக்கலாங்க. மனோகரனாகிய சந்திரனுக்கு புத்திசாலித்தனக்காரனாகிய புதனும் தொழில்காரனாகிய சனியும் இணையும் போது ஜாதகர் தன் தொழிலில் கூர்மையான புத்திசாலித்தனத்தை காட்டி தொழிலில் மேன்மை அடைவாருங்க.
இனி அடுத்து சனி சந்திரன் குரு இணைவு என்ன பலன், அதாவது என்ன தொழில்? குருனாலே மதிப்பு மரியாதைங்க. தொழில்காரகாகிய சனியோட சனிக்கு நட்பு கோளாகிய குரு இணையும் போது ஜாதகர் வந்து தொழிலில் கண்டிப்பாக தைரியமாக ஈடுபடலாங்க. அதனால் மதிப்பு பெறலாங்க. இவர் வந்து ஜோதிட தொழில் செய்யலாங்க, சட்டம் படிச்சுட்டு லாயராக வரலாங்க, ஆசிரியர் தொழில் செய்யலாங்க. ஜோதிடமோ அல்லது சட்டமோ பயில இந்த இணைவுடன் கேது தொடர்பு இருக்கிறது கண்டிப்பாக மஸ்ட் அவசியங்க. கேது சனியோடு கூடி நிற்கலாம், அல்லது சனி நின்ற ராசிக்கு திரிகோண ராசியில் நிற்கலாங்க. இப்போ ஜோதிட மேதை PV Raman ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா சந்திரனோட சனி ரிஷபத்தில் இருப்பாருங்க, குரு விருட்சத்தில் நிற்கிறாரு, கேது கன்னியில் நிற்கிறாரு. மதிப்பு மரியாதையும் பெரும் புகழும் பெற்ற ஜோதிட மேதையாக டாக்டர் PV Raman இருந்தாருங்க. அடுத்துங்க சனி சந்திரன் சுக்கிரன் இந்த 3 கோளோட இணைவு இருந்ததுன்னா கலை சம்பந்தமான காரகனாகிய சந்திரன் ஆடம்பரத்தை குறிக்கும் சுக்கிரனோடு சேர்ந்து தொழில்காரகனாகிய சனியோடு இணைவதால் ஜாதகர் கலை சம்பந்தமான வியாபார சம்பந்தமான தொழிலில் ஈடுபடலாங்க. ஆனால் அந்த தொழிலானது ஆடம்பரமான கலைகளுடன் வியாபாரத்துடன் சம்பந்தப்பட்டதாக இருக்கும். சந்திரனுக்கு திருட்டுக்கும் சம்பந்தம் உண்டுங்க. எனவே ஜாதகர் சம்பாதித்ததில் கருப்பு பணம் கலந்திருக்குங்க. கணக்கில் வருபவை சில, கணக்கில் வராமல் மறைக்கப்படுபவை பல. இந்த இணைவுடன் குருவின் தொடர்பு ஏற்பட்டால் ஜாதகர் நுணுக்கமான விஷயங்களை எடுத்து கூறும் ஆற்றலை பெற்று விடுகிறார். பணம் சம்பந்தமான கொடுக்கல் வாங்கல் வேலையில் ஜாதகர் வந்து ஈடுபடலாம். அதாவது வட்டி தொழில் செய்யலாம் அப்படிங்கிற மாதிரிங்க. அடுத்து வந்து சனி சந்திரன் ராகு 3 கோள் சேர்ந்துருந்தால் என்ன தொழில் செய்யலாம்னு பார்க்கலாங்க. ராகுனாலே ரகசிய வேலைங்க. சந்திரன்னா ஒரு காரகம் வந்து திருட்டு அவமானம் அதெல்லாம் இருக்குங்க. சனின்னா தொழிலுங்க. சந்திரன் கலை, ராகு ரகசிய வேலை. ஜாதகர் வந்து நடிப்பு வேலைக்கே போகலாங்க. நடிப்பு துறையில், அதாவது சினிமா, அதில் போனார்னா நிழற்படம் இதில் போனார்னா அவர் கண்டிப்பாக முன்னேற்றம் இருக்குங்க. இல்லை ஃபோட்டோகிராஃபராக இருக்கலாங்க. இந்த தொழிலெல்லாம் செஞ்சால் ஜாதகர் வந்து முன்னேற்றம் அடையலாங்க. இனி சனி சந்திரன் கேது இந்த 3 கோள் இணைவு இருந்ததுன்னா என்ன தொழில் செய்யலாம்னு பார்த்தீங்கன்னா, கேதுக்கு முக்கியமாக மத சம்பந்தமான அப்புறம் துறவு சம்பந்தமான விஷயங்களில் காரத்துவம் கொண்டதுங்க. சந்திரன் வந்து மனோகாரகன். தொழில்காரனாகிய சனியோடு இவர்கள் இணைந்திருந்தால் ஜாதகருக்கு துறவு மனப்பான்மை ஏற்படலாம். முழு மனத்துடன் இல்லாமல் ஏனோ தானோ என்று தான் தொழிலில் ஈடுபடுவார். மத சம்பந்தமான தொழிலில் ஈடுபடலாம். மத சம்பந்தமானன்னா மத சம்பந்தமாக ஒரு பிரச்சாரத்துக்கு போகலாம். அடுத்தது வந்து மத சம்பந்தமான நூல்களை வந்து விற்பனை செய்யலாம். ஆன்மீக சம்பந்தமான பொருள்களையும் விற்பனை செய்யலாங்க.
அப்புறம் குறிப்பாக வந்து நிலராசிகளில் ரிஷபம், கன்னி அல்லது மகரம் ஆகிய ராசிகளில் இந்த இணைவு ஏற்பட்டால் ஜாதகர் நூல் சம்பந்தப்பட்ட தொழிலில் ஈடுபடுவாருங்க. இந்த இணைவு ரகசியமான முறையில் செய்யப்படும் தொழிலை குறிக்கும். ஆனால் ஒன்று மட்டும் நிச்சயமாக கூறலாம், தொழில்காரனாகிய சனி பகவானுக்கு குரு அல்லது சுக்கிரன் பார்வை ஏற்பட்டால் ஒழிய ஜாதகர் தொழிலில் நல்ல வருமானம் பெற முடியாது. இதுக்கு வந்து இந்த 3 கோளுக்கு, அதாவது சனி சந்திரன் கேதுக்கு சுக்கிரனோ குருவோடோ சம்பந்தம் இருந்ததுன்னா இது தொழிலில் இப்போ ஆன்மீக போனாலும் சரி, மத சம்பந்தமான பிரச்சாரத்துக்கு போனாலும் சரி, எதாக இருந்தாலும் நல்ல வருமானம் நல்ல இதாக கிடைக்குங்க. அந்த தொடர்பு இல்லைன்னா ஏனோ தானோன்ட்டு இவர் தொழில் செஞ்சிட்ருப்பாருங்க. இதாங்க பிருகுநந்தி நாடி முறையில் இந்த 3 கோள் சேர்ந்தால் என்ன தொழில் அப்படிங்கிறத பற்றி நாம் கொஞ்சம் பார்த்தோங்க. நிறைய இருக்குது, கொஞ்சம் உங்களுக்கு அவுட்லைன் மட்டும் எதுக்குன்னா பலன் சொல்கிறதுக்கு உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த 3 கோள் சேர்ந்துருக்கா இந்த பலன் தான் அப்படின்னு சொல்லிடலாம். அது கண்டிப்பாக மேக்சிமம் கரெக்டாக வருங்க. சரி நேயர்களே, இந்நிகழ்ச்சி வந்து நிறைவு பெறுதுங்க. இந்த எபிசோடு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் அழுத்தி உங்கள் கமெண்ட்டை கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. என்னுடைய யூடியூப் சேனல் வந்து Siva Jothidam 6351. இதை உங்களோட நண்பர்களுக்கும் உறவினருக்கும் ஷேர் செய்ய வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். காரணம் என்னென்னா, இப்படி இப்படி கிரக கோள்கள் சேர்ந்து இருந்ததுன்னா என்னென்ன தொழில் போனீங்கன்னா கொஞ்சம் பிரச்சனை இல்லாமல் இருக்கும் அப்படின்னு வந்து அவங்களும் இதை பார்த்தாங்கன்னா தெரிஞ்சுக்குவாங்க. அதுக்கு உபயோகமாக இருக்கும். அதை நீங்கள் செய்வீங்கன்னு நம்பிக்கையோட உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு நண்பர் அஸ்ட்ராலஜர் டாக்டர் TV Balasubramanian. நன்றி நேயர்களே, மீண்டும் சந்திப்போம்.